ஒரு சிறிய நகரத்தில் ஆமானும் சாமுவேலும் வாழ்ந்து வந்தார்கள். ஆமான் ஆலயங்களிலும் வீதிகளிலும் ஏழைகளுக்கு உதவி செய்யும் பொழுது அனைவரும் பார்க்கும்படி பெருமையுடன் நடந்து மனிதர்களின் புகழை பெற்றான். மக்கள் அவனை மிகுந்த தர்மவான் என்று பாராட்டினார்கள். அதில் அவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஆனால் சாமுவேல் வேறுபட்டவன். இரவுகளில் யாரும் அறியாமல் ஏழை விதவை அம்மாளின் வீட்டுத் திண்ணையில் உணவும் பணமும் வைத்துவிட்டு அமைதியாக திரும்பி விடுவான். அவனது வலதுகை செய்கிறதை இடதுகை கூட அறியாதபடி அவன் நடந்தான். ஒரு நாள் ஆமான் தன் புகழ் மங்கி போனதாக உணர்ந்தான். சாமுவேலுக்கு எந்த புகழும் இல்லை. ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் அமைதியும் சந்தோஷமும் நிறைந்திருந்தது. அப்பொழுது சாமுவேல் தேவனிடம் ஜெபத்தில் கேட்டான்.
கர்த்தாவே, நான் உமக்காகவே இதை செய்கிறேன்.
அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா சாமுவேலின் உண்மையான உள்ளத்தைக் கண்டு அவன் வாழ்க்கையை ஆசீர்வாதத்தால் நிரப்பினார். மனுஷரால் புகழப்படாத சாமுவேல் பரலோக பிதாவினிடத்தில் தன் பலனை பெற்றான். கதையின் கருப்பொருள்: தர்மம் செய்வது மனிதரின் பாராட்டுக்காக அல்ல, அமைதியாகவும் சுயநலம் இல்லாமலும் செய்யப்பட வேண்டும். வெளிப்படையான புகழ் தற்காலிகமானது. ஆனால் அந்தரங்கத்தில் செய்யப்படும் நீதியான செயல்களுக்கு தேவன் தாமே நித்தியமான பலனை அளிப்பார்.